மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சித் தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, ஐந்து கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர். ஆம், அவரை புரட்சித் தலைவர் என்பார், பொன்மான செம்மல் என்பார், எங்களின் தங்கம் என்பார், ஏழைகள் தெய்வம் என்பார், அள்ளிக் கொடுத்த வள்ளல் என்பார், அண்ணாவின் இதயக்கனி என்பார், மக்களின் திலகம் என்பார், மகுடம் தரிக்காத மன்னன் என்பார். இப்படி உள்ளம் உருக உருக, அன்பு வெள்ளம் பெருக பெருக எல்லோராலும் பாராட்டப்பட்ட என் பாட்டுக்கு தலைவன், இந்த நாட்டுக்கு முதல்வன், சத்தியத்தாயின் புதல்வன், தருமத்தின் துணைவன், குண்டுக்கும் தன் தொண்டையில் குடியிருக்க இடம் கொடுத்த கோமான்.
Telugu cultural association తరఫున తమిళనాడు ముఖ్యమంత్రి గారు MGRamachandran గారు మా యందు అభిమానంతో ఇక్కడ వచ్చి ఈ యొక్క డాన్స్ను మరియు తెలుగు కల్చరల్ అసోసియేషన్కు ఉగాది సెలబ్రేషన్స్గా చేస్తున్న దానికి వారు ఇక్కడికి రావడం మాకు చాలా తృప్తికరంగాను చాలా సంతోషకరంగా. I'm indeed very grateful to the Honorable Chief Minister M G Ramachandran, Honorable Aranganayakam, Honorable Muthuswamy for having graced this occasion. Our um, activities of Telugu Cultural Association, which is a registered body, started on twenty-fifth of January nineteen sixty-nine, basically to advance the cultural and social activities, to support and establish a permanent building to conduct these activities, for which we require the authorities here who can do something for us to give us a site, and also to collaborate with local Telugu population so that a Telugu institute could be formed for teaching Telugu in the primary stages.
More languages are known, it is better, and so this is one of our ambitions. We have been conducting various programs, and uh, perhaps the best of the programs is this evening, which is possible because of my colleagues and friends here, Mister G. Vadraj, Mister G K Devaraj Naidu, and the eminent citizens like C B Muthusamy Chettiar and S R P. Uh, with these few words, I would like to say further that we have got elaborate program today. Our association has been reactivated, and I seek the blessings of this august gathering here to bless us with success. Wish everyone a happy new year, including the Tamil Nadu. Let the prosperity and brightness herald a bright and prosperous new year for the Chief Minister, other ministers, and also Tamil Nadu. Thank you.
மாலை அணிவித்தல் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு திரு எஸ் ஆர் பி பொன்னுசாமி செட்டி அவர்கள் மாலை அணிவிப்பார்கள். மாண்புமிகு கல்வி அமைச்சர்களுக்கு திரு சி பி எம் முத்துசாமி செட்டியார் அவர்கள் மாலை அணிப்பார்கள். மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்களுக்கு உடுமல்பேட்டை தெலுங்கு சங்க தலைவர் திரு கெங்குசாமி அவர்கள் மாலை அணிப்பார்கள். டாக்டர் ஜி கே டி அவர்களுக்கு திரு ஷியாம் பிரசாத் அவர்கள் மாலை அணிப்பார்கள். மாவட்ட ஆட்சியாளர் அவர்களுக்கு திரு ஆர் எத்திராஜ் அவர்கள் மாலை அணிப்பார்கள். டாக்டர் கிருஷ்ணா ரெட்டி அவர்கள் செல்வி ஜெயந்தியன் குரு அவர்களுக்கு மாலை அணிப்பார்கள்.
செல்வி ஜெயந்தி அவர்களுக்கு திருமணி திருமதி வேலுமணி வெங்கடேஷ் அவர்கள் மாலை அணிவிப்பார்கள். மாண்பு மாண்புமிகு முதல்வர் அவர்களின் வெள்ள நிவாரண நிதிக்கு இந்த சங்கத்தின் மூலம் நாங்கள் மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் ரூபாய் வசூல் செய்துள்ளோம். அந்த காசோலையினை மாண்புமிகு முதல்வரிடம் பெரியவர் திரு ஜி கே தேவராஜன் அவர்களை அளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். மாண்புமிகு கல்வி அமைச்சர் அவர்கள் தலைமை உரையாற்றுவார்கள்.
தமிழக முதல்வர் மாண்புமிகு அருமையண்ணன் டாக்டர் புரட்சித் தலைவர் அவர்களே, போக்குவரத்து துறை அமைச்சர் மாண்பு முத்துசாமி அவர்களே, மதிப்பிற்குரிய பெரியவர் ஜி கே தேவராஜன் அவர்களே, மதிப்பிற்குரிய எஸ் ஆர் பி பொன்னுசாமி செட்டியார் அவர்களே, மதிப்பிற்குரிய முத்துசாமி செட்டியார் அவர்களே, பாராளுமன்ற உறுப்பினர் மதிப்பிற்குரிய வரதராஜ் அவர்களே, இந்த நாட்டிய அந்த நடனத்தை திறம்பட உருவாக்கிய திரு சாமராஜ் அவர்களே, இந்த நாட்டியத்தை பங்கேற்று நட பங்கேற்று ஆடிய செல்வி ஜெயந்தி ராஜகோபால் அவர்களே, இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, கோவையை சார்ந்த தெலுங்கு பண்பாட்டு கழகத்தை சார்ந்த பெரியவர்கள் இந்த விழாவை ஏற்பாடு செய்து மாண்புமிகு முதல்வர் அவர்களை அழைத்தும் அந்த விழாவில் என்னை தலைமை தாங்குமாறு கேட்டுக்கொண்டதற்கும் நான் என்னுடைய மகிழ்ச்சியையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். கோவை நகரில் பல்வேறு மொழி பேசுகின்ற மக்கள் வாழ்கின்றார்கள். அதிலே தெலுங்கு பேசுகின்றவர்களும் இருக்கின்றார்கள் என்பதை அவர்கள் தங்களுக்கென தங்களுடைய பண்பாட்டின் அடிப்படையில் ஒரு கழகத்தை ஏற்ப ஏற்படுத்தி அதன் மூலம் அந்த கலாச்சார வளர்ச்சிக்காக பாடுபட்டு வருவதை அறிந்து நான் மிகவும் பெருமைப்படுகின்றேன். அவர்களுக்கு இந்த முயற்சியில் இங்கிருக்கின்ற நண்பர்களும் பெரியவர்களும் நல்ல ஆதரவை தந்து ஊக்குவிக்க வேண்டும் என நான் கேட்டுக்கொள்கின்றேன். இங்கே நடைபெற்ற நடன நிகழ்ச்சியில் பங்கேற்ற திரு ராஜகோபால் அவருடைய புதல்வி செல்வி ஜெயந்த் ராஜகோபால் அவருடைய நடனம் மிகவும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதை பார்க்கின்ற வாய்ப்பு கிடைத்ததற்காக நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அவர்கள் ஒரு செல்வ குடும்பத்திலே பிறந்திருந்தாலும் ஆடற்கலையின் மீது அபிமானம் ஆர்வம் கொண்டு ஈடுபாடு கொண்டு அதிலே தன்னுடைய கலை ஆற்றலை வளர்த்து இந்த அளவிற்கு உயர்ந்திருக்கின்றார்கள். நூற்றுக்கு மேற்பட்ட நிகழ்ச்சிகளை நடத்தியிருக்கின்றார்கள். பல்வேறு இடங்களிலேயும் நிகழ்ச்சிகளை நடத்தி பாராட்டுக்களை பெற்றிருக்கின்றார்கள். அவர்கள் மேன்மேலும் இந்த கலையிலே உயர்வடைந்து எல்லோருடைய பாராட்டுக்களையும் பெற வேண்டும் என்று நான் வாழ்த்துகின்றேன். அவர்களுக்கு எல்லா நலனும் பெருமையும் கிடைக்க வேண்டும் என்ற என்னுடைய நல் விருப்பத்தையும் தெரிவித்துக் கொண்டு என்னுடைய தலைமையுரையை இத்தோடு முடித்துக் கொள்கின்றேன். அடுத்தபடியாக மாண்பு முதல்வர் அவர்கள் பேசுவார்கள்.
அன்புள்ள இந்த நிகழ்ச்சியின் தலைவர் மாண்புமிகு கல்வி அமைச்சர் அவர்களே, போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்களே, பெரியவர் ஜி கே டி அவர்களே, பொன்னுசாமி செட்டியார் அவர்களே மற்றும் மேலே இருக்கின்ற மாவட்ட செயலாளர் அவர்களே, அன்புக்குரிய உடன்பிறப்பு மாநிலங்களவையின் உறுப்பினர் வரதராஜன் அவர்களே, இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, அனைவருக்கும் என் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நேற்றைய தினம்தான் பெரியவர் ஜி கே டி அவர்கள் ஒரு மிகப்பெரிய நல்ல காரியத்தை சென்னையிலே நிகழ்த்தி காட்டினார்கள். பதினான்கு குடிசை பகுதிகளுக்கு அந்த குழந்தைகளுக்கு, அங்கு வாழும் மக்களுக்கு என்ன நோய் இருக்கிறது என்பதை கண்டறிய, நோய் வராமல் தடுப்பதற்கு என்ன செய்யலாம் என்பதை செயலாக கொள்ள அதற்கு உதவியாக ஒரு ஊர்தியை அவர்கள் லட்சக்கணக்கான விலையுள்ளதை அங்கே அன்பளிப்பாக தந்தார்கள். இங்கே ஏறக்குறைய நாலு லட்சத்துக்குரிய காசோலையை வெள்ள நிவாரணத்துக்கு தந்திருக்கின்றார்கள். நேற்றையும் சொன்னேன், நான் கொடுத்து கொடுத்து சிவந்தகை கூடியவன் என்று சொன்னார். நேற்றும் அங்கே சொன்னேன், இப்போது வாங்கி வாங்கி என் கை சிவக்கிறது என்று நான் சொல்லியது மறுபடியும் அதை தொடர்கதையாக்கி விட்டிருக்கின்றார்கள் என்பதை எண்ணும்போது இது மக்களுக்கு போய் சேருவதால் இன்னும் நிறைய என் கை சிவந்து சிவக்க வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். இந்த நிகழ்ச்சியை நாளை தான் வைத்திருக்க வேண்டும். ஆனால் தவிர்க்க முடியாமல் நான் நாளை காலையிலே இங்கே இருக்க வேண்டிய அவசியம் இருந்தது. அதை விட இரண்டாம் தேதி என்ற நாளிடம் நான் ஜெர்மனிக்கு புறப்படுவதாக இருந்தது. ஜெர்மனிக்கு புறப்பட்டு போய் ஒரு ஏறத்தாழ ஒரு மூன்று நான்கு வாரங்கள் பல மேலாளர்களை சுற்றிவிட்டு தொழில்துறையிலே பல காரியங்களை செய்வதற்கு வசதியாக தொடர்புகளை ஏற்படுத்திக் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக அந்த திட்டம் தீட்டப்பட்டிருந்தது. ஆகவேதான் இதை மாற்றி வைத்துக் கொள்ள முடியுமா என்று கேட்டேன். யாரும் எளிதில் ஒத்துக்கொள்வது கிடையாது. எவ்வளவோ காரணத்தை சொல்வார்கள். எப்படியோ உடன்பிறப்பு வரலாறு அவர்கள் ஒரு சிறிதும் அதை பற்றி சிந்திக்காமல் வைத்துக் கொள்ளலாமே என்றார்கள். நான் அதிர்ச்சியுற்று போனேன். வேண்டாம் என்ற நிகழ்ச்சியை மாற்றுவதற்காக இதை சொல்லுகிறாரா என்று கூட எண்ணினேன். அவ்வளவு விரைவில் அதை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் ஏற்றுக்கொண்ட பிறகு இவ்வளவு சிறப்பாக அவரால் நடத்தி காட்ட முடியும் என்பதை செயலிலே காட்டியிருப்பது உண்மையிலே அவருடைய திறமைக்கு ஒரு எடுத்துக்காட்டாகும். என்னை பொறுத்தவரையில் நாட்டியங்களை அவ்வப்போது பார்க்கக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கின்றேன். ஆனால் நாட்டியத்திலே எனக்கு அவ்வளவு பரிச்சயம் இல்லை என்பதை எல்லோரும் ஒத்துக்கொள்வார்கள். ஆனால் வழுவூர் சாமராஜ் அவருடைய தந்தையை பல ஆண்டுகளாக நான் அறிவேன். அவரும் நானும் சினிமாவில் ஒன்றாக நடித்திருக்கிறோம். இது சாமராஜ் கூட தெரியுமோ என்னமோ எனக்கு தெரியாது. அந்த அளவுக்கு எனக்கு அவருக்கும் தொடர்பு உண்டு. அந்த பரம்பரை நல்ல பரம்பரை என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டியது என்னுடைய கடமையாகும். ராமையா பிள்ளை அவர்களுக்கு என்று ஒரு தனி பாணி உண்டு. அவருடைய மூதாதையர்கள் பெரியவர்கள் எல்லாம் ஆசானாகவும் யாராக இருந்தாலும் அவர்கள் கொடுத்த அந்த திறமையை தனதாக்கி கொண்டு வழுவூர் ராமையா பிள்ளையினுடைய பாணி என்று சொல்கின்ற வகையில் அதை ஒரு உருவாக்கி இருக்கின்றார்கள் என்றால் அதை பெருமையாக பாராட்ட வேண்டும். அதை அப்படியே தன்னுடைய சொத்தாக மாற்றி வைத்திருக்கிறார். அதிலும் சில மாற்றங்கள் செய்திருக்கிறார் அவருடைய மகன் தந்தையை போல என்பதை இங்கே நான் குறிப்பிட விரும்புகிறேன். கைவழி நயனம் செல்ல என்ற அந்த பாடலை சொல்லிவிட்டு அதோடு நிறுத்திவிட்டார்கள். நயனம் சென்ற இடத்தில் மனம் செல்ல வேண்டும் என்பது தொல்காப்பியத்தின் அறிவுரை.
அந்த மனம் சென்றால் போராது, அதை லயிக்க வேண்டும். அதுதான் லயம். கண் எங்கே போகிறதோ அந்த கண்ணோடு தன் மனம் சென்றால்தான் அந்த பாவம் பூர்த்தியாகும். அங்கே லைப்பு ஐக்கியம் இருக்க முடியும். அதுபோல நான் பல நாட்டிய கச்சேரிகளை பார்த்து பாராட்டி இருந்தாலும் செல்வி ஜெயந்தியை பார்த்து நான் அதிசயப்பட்டேன் என்பதை மட்டும் இங்கே சொல்லித்தர வேண்டும். சிலர் பார்ப்பார்கள், வலதுகை போனால் பார்ப்பார்கள். அதே போல இடதுகையை நீட்டும் போது அதை பார்ப்பதில்லை. கையை பின்னாலே சுழற்றி கொண்டு வரும்போது கண்களும் தலையும் அதுபோல் திரும்பி வர வேண்டும். ஆனால் வலதுகை பக்கம் செய்வது போல இடது பக்கம் அந்த அசைவு இருக்காது. தாளங்கள் பாவங்கள் காலை தூக்கி வைக்கின்ற நிலைமைகள் வேறெல்லாம் ஒரு பக்கம் எப்படி இருக்க வேண்டுமோ மறுபக்கமா அப்படி இருப்பது பூர்த்தியான நிலைமைகள் பல பேரும் நம்மால் பார்க்க முடிவதில்லை. ஆகவே இன்றைய தினம் அதை முழுமையாக கண்டதில் நான் பெருமை அடைகின்றேன். குதிக்கும் பொழுது ஐயோ என்ற எண்ணம் வரக்கூடாது. குதிக்கிறார்களா இல்லை பந்து அங்கே தெரித்து போகிறதா என்ற ஒரு சந்தேகம் நமக்கு வர வேண்டும். பூ போன்ற என்று சொல்வார்கள். இந்த பூப்பந்தை எடுத்து போட்டால் கைக்கும் வலிக்கக்கூடாது, அந்த பூவுக்கும் கசங்கு என்ற நிலைமை ஏற்படக்கூடாது. அதை போல் தன்னுடைய உடம்பை அவர் குதித்து நாட்டியத்திலே அவர் தன்னுடைய கலையை காண்பிக்கும் போது அவர் குதிப்பதாக நமக்கு தெரியவில்லை, ஏதோ ஒரு சிறு குழந்தை துள்ளி விளையாடுவது போல்தான் நமக்கு தெரிகிறது. அந்த அளவுக்கு தன்னை பக்குவப்படுத்தி வைத்துக் கொண்டு இந்த கலையை ஆர்வத்தோடு அவர்கள் ஈடுபட்டிருப்பது என்னும் போது இப்படிப்பட்டவர்கள் நிறைய நாட்டிலே தோன்ற வேண்டுமோ, எப்போது தோன்றுவார்களோ என்றெல்லாம் சொல்ல தோன்றுகிறது. இருந்தாலும் நான் பெருமையோடு சாமராஜை பாராட்டும் பொழுதே ஆசானுக்கு பெருமை சேர்க்கின்ற அந்த மாணவியையும் நாம் பாராட்டியாக வேண்டும். மாணவி சரியாக செய்யவில்லை என்றால் அதனுடைய குற்றம் குறைகள் அப்புறம் சாமராஜுக்கு போகும். அதை காப்பாற்றுவது ஒரு மாணவியினுடைய கடமை. இப்பொழுது என்னை பொறுத்தவரையில் சாமராஜுக்கு புகழ் சேர்த்து கொடுத்திருக்கிறார் மாணவி என்பதை நான் பெருமையோடு சொல்ல முடியும். அவர் கால் நடக்கும் பொழுது முன்னால் வரும்பொழுதெல்லாம் சாதாரணமாக இப்படித்தான் போடுவார்கள், அவர் இப்படி நடக்கிறார். அதை கவனித்த போது எனக்கு ஒரு ஞாபகம் வந்தது. மயில் கால் எடுத்து வைக்கும் போது இப்படி தூக்கி வைக்கும் போது கொஞ்சம் அப்படி பின்னித்தான் வைக்கும். அதை பார்த்துத்தான் பழகி கொண்டார்களா, அல்லது அவருடைய இயற்கையா, அல்லது ஆசானுடைய படிப்பினையா என்று எனக்கு தெரியாது. ஆனால் இதை பலரிடம் நான் பார்க்கவில்லை. அதேபோல் மயில் என்ன என்பார்கள், அந்த அசைவு இருக்கிறதே நளினம், அதுவும் எல்லோரும் இருப்பதில்லை. பரதநாட்டியத்திற்கு நான் கேள்விப்பட்டவை எனக்கு தெரியாது, இடுப்பிற்கு கீழே ஒரு பலம் பொருந்திய உடல் நிற்பதாக தெரிய வேண்டும், இடுப்புக்கு மேலே அசைவுகள் நெளிந்து ஆட வேண்டும். பாம்பு எப்படி கீழே தன்னை உடலை வைத்துக் கொண்டு படத்தை எடுத்த பிறகு மேலே இருக்கின்ற பகுதி மட்டும் அசைகிறதோ அதுபோல் நடனமாட வேண்டும். அதை நான் இங்கே கண்டேன். அது சொல்வதை நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். அதோடு நவரசம் என்பார்கள். நவரசம் என்பது பின்னாலே சேர்க்கப்பட்டதை தவிர தொல்காப்பியத்தை சொல்லியிருப்பது எண் சுவைதான். தமிழர்களுக்கு எட்டு சுவைதான். இந்த மோனனம் என்பது சொல்வார்கள் யோகம். அந்த ரசம் பின்னாலே இணைக்கப்பட்டதை தவிர பழந்தமிழர்களுக்கு அது கிடையாது. அந்த நிலையில் இங்கே அதற்கெல்லாம் போகாமல் அவர் செய்திருந்தாலும் அந்த பக்தி பரவசமாகும் போது மோன நிலையின் அந்த உச்சகட்டத்தை அவர் கண்களிலும் முகத்திலும் நாம் காண முடிந்தது என்பதை இங்கே நாம் குறிப்பிட்டாக வேண்டும். பாவங்கள் எப்படியும் யாராலும் செய்து காட்டிவிட முடியும். ஆனால் கோபத்தோடு கலந்த குறும்புத்தனம், குறும்புத்தனத்தோடு கலந்த ஏமாற்ற நிலை, இவைகளெல்லாம் ஒன்று சேர்க்கும் போது மிகப்பெரிய சிக்கல்கள் ஏற்படும். அதை பாவத்திலே முகத்திலே காண்பிப்பது அவ்வளவு எளிதல்ல. அப்படி இருந்தும் செல்வி ஜெயந்தி அவர்கள் இவைகளெல்லாம் எவ்வளவு உன்னிப்பாக கவனித்து கற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். எவ்வளவு அளவு, எந்த அளவில் தன்னை எவ்வளவு பெருமையாக ஆக்கிக்கொள்ள அவருடைய திறமையை பயன்படுத்துகிறார்கள் என்பதை எண்ணி இந்த இளம் வயதில் அவர்களுக்கு இந்த திறமை கிடைத்திருப்பதற்காக அவருடைய பெற்றோர்களை நான் வாழ்த்துகிறேன். அந்த செல்வி ஜெயந்தி பல்லாண்டு இந்த கலை உலகிலே மக்களுக்கு என்றல்ல தன் மனத்திற்கு அதை நிரம்ப கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். பாடுகின்றவரும் ஆடுகின்றவரும் முதலில் தன்னை திருப்திப்படுத்திக் கொள்ள வேண்டும். பிறருக்காக பாடுவது என்பது அவர் சரியாக வராது. பிறருக்காக ஆடுவது என்பதும் சரியாக இராது. அவர்களுடைய சுவை எதை விரும்புகிறார்களோ அதை ஆடுவது என்று வந்துவிட்டால் தன்னுடைய மனத்திற்கின்ற இருக்கின்ற உரிமை அது போய்விடும். ஆகவே தன் மனதிற்கு உரிமை இருக்கிறது என்றால் அந்த உரிமைக்கு அடையாளம் தன்னை கண்ணாடியிலே பார்த்து ஆடுகின்ற எந்த நாட்டிய பயிற்சி பெற்றவர்களும் தன் உள்ளத்தில் ஒரு நிம்மதியை, பூர்த்தி செய்துவிட்டோமா இல்லையா என்பதை பற்றி கேள்விக்குறியாவது எடுத்துக்கொண்டு அதற்கு பதில் சொல்லிவிட்டோம் என்ற திருப்தியை, அதை பதில் சொல்ல வேண்டும் என்ற முயற்சியை எடுக்கிறது எடுப்பதற்கு முயன்றார்களானால் அப்படி யார் இருப்பார்கள் என்று நான் எண்ணி பார்க்கிறேன். செல்வி ஜெயந்தியாக இருக்க முடியும் என்று நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அந்த அளவுக்கு தன்வயப்பட்டு தனக்காக அவர் ஆடுகிறார்கள். தன் மன நிம்மதிக்காக, திருப்திக்காக, அவர் பூர்த்தி செய்வதற்காக தன் கலை உணர்வை பயன்படுத்துகிறார் என்பதை எண்ணி நான் எப்படி பாராட்டுவது என்று தெரியாமல் வார்த்தைகளை தேடிக்கொண்டிருக்கின்றேன். அவர்கள் இதேபோல் மேலும் மேலும் பல விதமான நாட்டிய பயிற்சிகளை கற்றுக்கொள்ள வேண்டும். பரதநாட்டியத்திற்கு உதவியாக கூச்சிப்புடி இருக்கிறது, கதக் இருக்கிறது, அதுபோல ஒடிசா ஒடிசா நடனம் இருக்கிறது. இவைகளெல்லாம் தனித்தனியாக கற்றுக்கொண்டால் இந்த பரதநாட்டியத்தின் பெருமை இன்னும் அதிகமாக அவர்களுக்கு தெரிய முடியும் என்று நான் கருதுகிறேன். மக்களும் தெரிந்து கொள்ள வேண்டும்.